ஏன்னா என்னண்ணா ஆச்சு?
சூப்பர் ஜாக்கெட்ரா.
450 ரூபாண்ணா.
எதுக்கு?
ஜாக்கெட்டு.
அவங்க அக்காவுக்கு எடுத்து ஜாக்கெட்டா?
இந்த அக்காவுக்கு நான் தான் எடுத்து கொடுத்தேன்.
பைத்தியக்காரா, சூப்பர் பிகர்.
ஆ பிகர் பிகரு.
ஆமாண்டா, இந்நேரத்துக்கு எனக்கு லாட்டரி அடிச்சிருக்குது.
ஆ என்னது 1500 ரூபா 2000மா லாட்ரி சீட்டு?
ஆமா. எதுக்கு? பைத்தியக்காரா, பொண்ணு வந்துருக்குதா?
ஆ ஆமாண்ணா.
ஆமா.
யாரு புள்ள என்ன நினைக்கிற?
யாரு?
என் புள்ள.
ஊம்புலியா?
அந்த வேலை பண்றது இல்லை.
இல்ல ஊம்புலியானே பொண்ணா?
என் பொண்ணுயா? ஆமா.
மாமனாரே?
யார் மாமனாரு?
நீதான்.
என் தங்கச்சி.
ஆ மச்சான்.
என் அத்தை வீட்டு புள்ள.
பங்காளி.
என் பெரிய வீட்டு புள்ள.
பெரிய பங்காளி.
உங்கள்கிட்ட ஏன்டா இலை வேடுமா வாங்க முடியல?
டேய் பாப்பா வந்திருக்குதுடா.
ஆ ஏமாண்ணா காரி இல்லை.
நானும் வைக்காத வேண்டுதல் இல்லை, செய்யாத காரியம் இல்லை, எல்லாத்தையுமே செஞ்சு பார்த்துட்டேன். இந்த மாதிரியே சக்தி வாய்ந்த மாரியாயி, அதனால வேண்டுதல் ஒன்று வைக்கலான்னு இருக்கிறேன்.
ஆமாண்ணா. கேட்கல அத்தா மரம்மா
அத்தா மரம்மா ஒன்று உண்டேவா குடிச்சு பாரி போக்கிறதுவா.
டூருக்கான போக அடுத்துவே.
ஏ பொங்கல் பிள்ளை மாறம்மா
டூரு பொம்மரத்தை பட்டு குஞ்சம்மா
வீடு ஏற வேண்டுதல் போயிட்டேன் நானு.
வெட்டுறா
சச்சி பையன் பெத்திரலாம் பொங்கல் பிள்ளை மாறம்மா.
மரம்மா.
இப்போ வந்த பொண்ணு மட்டும் எனக்கு செட் ஆயிடுச்சுடா.
எனக்கு செட் ஆயிடுச்சுண்ணா.
ஏய் உனக்கா?
இல்ல உனக்கு உனக்கு மாதிரி சொல்றேண்ணா.
எனக்குடா? ஆமா செட் ஆயிடுச்சுடா.
ஆ எனக்கு செட் ஆயிடுச்சுண்ணா.
டேய் நக்குடு சப்புரா,
ஏ நிக்குதா சூப்பரா உண்டையா செட் ஆயிடுச்சுண்ணா.
எனக்கு மட்டும் செட் ஆயிடுச்சுடா. உனக்கு ஆடு வெட்ட மாட்டேன், கோழி வெட்ட மாட்டேன், ஒரு தட்டமணி எடுத்து வாங்க வைக்க மாட்டேன், வேலை எடுத்து வைக்க மாட்டேன், ஒரு சீலை எடுத்து வைக்க மாட்டேன்.
வெட்ட மாட்டேன். ஆமா கூத்து வைக்க மாட்டேன்.
ஆமா இப்போ வந்த பொண்ணு மட்டும் எனக்கு செட் ஆயிடுச்சுன்னா உன் கோயில் உண்டி இல்லை, எவ்வளோ பணம் இருந்தாலும் சரி நான் கொத்தோடு அள்ளிட்டு போயிடுறேன் சாமி.
ஆமா எனக்கு செட் ஆயிடுச்சுண்ணா. ஆ ஆ நீ இப்படி சொன்னா எப்படிடா ஏமா?
எப்படிடா? ஓய்
இப்படியெல்லாம் பண்ணேன்னா எப்படி ஆத்தா நிறைவேறும்?
என்ன எப்படி எப்படி எப்படி?
வேற மாதிரி பண்ணுண்ணா. வேற மாதிரி என்ன எப்படி? காலையில 5 மணிக்கு எந்திரிச்சுக்கோ.
காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு
எந்திரிச்சிட்டு தலையோட தண்ணி ஊற்றிக்கோ.
ஊற்றிக்கிட்டு நின்று ஆ ஆ
அந்த ஆத்தா முன்னாடி போய் நில்லு. நின்றுட்டு இந்த பொண்ணு மட்டும் எனக்கு செட் ஆயிடுச்சுன்னா அந்த வேலு ஒன்று இருக்குது பார்த்தியா?
செட் ஆயிடுச்சுன்னா ஆமா
அந்த வேலு மேலே ஒரு மாலை ஒன்று இருக்கும்.
ஆமா சாமி, மாலை எடுத்து கழுத்துல போட்டுக்கிட்டு ஆமா
அந்த மாலையை எடுத்து கழுத்தில் போட்டுக்கிட்டு இந்த வந்த புள்ள மட்டும் எனக்கு செட் ஆயிடுச்சுன்னா அந்த வேலை எடுத்துட்டு நான் முன்னாடி குத்தி நான் பின்னாடி இழுத்துற ஆத்தா
ஆயிடுச்சுன்னா செட் ஆயிடுச்சுன்னா அந்த வேலை எடுத்துட்டு முன்னாடி குத்து பின்.
அப்படின்னு வேண்டுதல் வைய, கண்டிப்பா நிறைவேறு.
ஏண்டாடி வேலை எடுத்து குத்திட்டு நான் செத்து போயிட்டா அந்த பொண்ணு யாரும் ரெடி பண்றது?
ஆ நான் இருக்கணும்ல.
இல்லை துணைக்கு வந்தானா வேலைக்கு வந்தானா? ஏன்னா பொண்ணு செட் பண்ணி விட சொன்னா என்ன சாவடிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
அந்த பொண்ணு உனக்கு வேணுமா?
ஆமா.
இன்னைக்காச்சும் அதை கேளு சரியா?
சரி போய் 5 ஆடு இருந்துட்டு போகுது.
அண்ணா 5 ஆடு இருந்துட்டு போகுதுண்ணா.
ஆ ஆ இல்லை
5 ஆடு அவங்க அப்பாவும் இல்லை அவங்க அம்மாவும் இல்லை. சாக முன்னாடி ஒரு 5 ஆடு கொடுத்துட்டு போயிட்டாங்க.
சரி.
5 ஆடை சரி பகுதியாக 2 பேர்த்துக்கு பிரிக்கணும்.
யார் யாருக்கு?
அக்காவுக்கு ஒன்று, தம்பிக்கு ஒன்று, ஆ தங்கச்சிக்கு ஒன்று, 2 பேர்த்துக்கு பிரிக்கணும்.
உனக்கு ஒன்று, தங்கச்சிக்கு, 2 பேர்த்துக்கு 5 ஆடு.
சரியா பிடிக்கணும்.
அப்படியா?
அப்புறம் பிரிச்சுட்டா ஆ ஆ இந்த ஈர வெங்காயம் எங்களுக்கு தெரியாதா?
நீ 2 ஆடு எடுத்துக்கோ, உன் தங்கச்சிக்கு 2 ஆடு கொடுத்துரு, ஒரு ஆடு வித்துரு. ஏன்
வெட்டவும் கூடாது, மசுரும் போக கூடாது.
ஓ, வெட்டவும் கூடாது,
உசுரும் போக கூடாது, மசுரும் போக கூடாது.
விற்கவும் கூடாது.
ஆமா, செருகி சரியா பிரிக்கணும்.
இது என்ன வம்பு?
அதை பிரிச்சுட்டேன்னா அந்த புள்ள உனக்கு.
அஞ்சாடு.
உனக்கு.
ஆ?
ஆமா.
பாப்பா வர சொல்றான்.
பிரிக்கிறியா?
எத்தனை வீட்டுல பிரிச்சிருக்க?
இன்னைக்காச்சும் பிரி. இன்னைக்காச்சும் பிரி.
வர சொல்றா நீ.
ஆ, வரும் வரும்.